அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று ஒரு வித்தியாசமான ஒரு இயேசுவின் தலைமை பண்பு. இயேசு எனக்கு தெரியாது என்று சொன்னார். தெரியாது என்று சொல்வதும் ஒரு தலைமை பண்பு தான், ஒரு ஆளுமை பண்பு தான். சிலவற்றை நாம் தெரியும் என்று சொல்கிறோம், தெரியாதவற்றை தெரியாது என்று தான் சொல்ல வேண்டும். அதுதான் உண்மை, அதுதான் தலைமை, அதுதான் பெருந்தன்மை. இயேசு அப்படி சொன்னார். நம்முடைய வார இதழ் ஒன்றில் ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கும், எல்லாம் தெரிந்த ஏகாம்பரம் என்று ஒரு நகைச்சுவை பாத்திரம் ஒன்று உண்டு. அவருக்கு எல்லாம் தெரியும், எதை கேட்டாலும் பதில் சொல்லிவிடுவார். இப்படிப்பட்ட சில மனிதர்கள் நம்முடைய வாழ்கின்றார்கள். அவர்களுக்கு பட்ட பெயர் எல்லாம் தெரிந்த ஏகாம்பரம். ஆனால் நல்ல தலைவர்கள், நல்ல ஆளுமைகள் அப்படி அல்ல. அவர்கள் எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்ல மாட்டார்கள். தெரிந்ததை சொல்வார்கள், தெரிந்ததை அருமையாக விளக்கம் தருவார்கள். ஆனால் தெரியாததை தெரியாது என்று சொல்ல வேண்டும். அதுவே நல்ல ஆளுமை பண்பு, அதுவே நேர்மை, அதுவே உண்மை, அதுவே தலைமை பண்பு. இயேசு தெரியாது என்று சொன்ன ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்த்து வியக்கின்றோம். மத்தேயு நற்செய்தி 24:36. அந்த நாளையும் வேளையையும் பற்றி தந்தை ஒருவருக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது, விண்ணக தூதருக்கோ மகனுக்கோ கூட தெரியாது. ரொம்ப அருமையான ஒரு செய்தி பாருங்க. ஆகவே இயேசு இறை மகனாக இருந்தார். அவர் மெய்யான கடவுளாகவும் இருந்தார், மெய்யான மனிதனாகவும் இருந்தார். மெய்யான மனிதன் என்றால் என்ன பொருள்? பாவம் தவிர மற்ற அனைத்திலும் நம்மை போல அவர் வாழ்ந்தார் என்று எபிரேயர் திருமுடல் சொல்கிறது. ஆகவே மனிதர்களுக்கு உள்ள எல்லா விதமான லிமிட்டேஷன்ஸ், அந்த தடைகள், அந்த குறைகள் அனைத்தும் இயேசுவிடம் இருந்தன. ஆகவே கடவுள் விண்ணக தந்தை இயேசுவுக்கு அனைத்தையும் வெளிப்படுத்தி விடவில்லை. இறுதி நாளை பற்றி, தீர்ப்பு நாளை பற்றி, இறையாட்சியின் வருகையை பற்றி அது மறைபொருளாக இருந்தது. அது என்று வரும், இறையாட்சி என்று மலரும், எப்போது இறுதி தீர்ப்பு நாள் வரும் என்றெல்லாம் சீடர்கள் இயேசுவிடம் கேட்டபோது அந்த நாளையும் வேளையும் பற்றி தந்தை ஒருவருக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது, விண்ணக தூதருக்கோ மகனுக்கோ கூட தெரியாது என்று சொன்னார். யாக்கோபு யோவான் இருவருடைய தாய் வந்து என்ன கேட்டாங்க? என்னுடைய மகன்கள் வலப்பக்கம் இடப்பக்கம் இருக்கணும் அப்படி சொல்லும்போது இயேசு என்ன கூறினார்? எனது வலப்பக்கமும் எனது இடப்பக்கமும் யாரை அமர்த்த வேண்டும் என்பது தந்தைக்கு தான் தெரியும், தந்தை தான் அதை செய்வார், நான் அதில் தலையிட மாட்டேன் என்று கூறிவிட்டார். இதுவே நேர்மை, இதுவே உண்மை, இதுவே சான்றாண்மை, இதுவே பெருந்தன்மை, இதுவே தலைமை பண்பு, இதுவே ஆளுமை. ஆகவே சில நேரங்களில் நம்முடைய வாழ்வில் நாம் தெரியவில்லை என்றால் தெரியாது என்று சொல்லிவிட வேண்டும். அதை தெரிந்து கொள்வதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். தெரிந்து கொள்வதற்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுவே சிறந்த தலைமை பண்பு. இயேசுவைப் போல நாமும் இந்த பண்பில் வளர்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.